ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் இவங்க ஒரு டீச்சராக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களோட ஃபேமிலி ப்ராப்ளம், கணவன் மனைவிக்கு பிரச்சனை ஆனதுனால நிறைய ப்ராப்ளம் போயிட்டுருக்கு வீட்டில். அதை சார்ந்தே நிறைய வீடியோ போடுவாங்க. அதை பற்றி நிறைய ப்ராப்ளம் ஆகணும்னு ரொம்ப முயற்சி பண்ணாங்க. பட் நினச்ச அளவுக்கு அவங்களால ப்ராப்ளம் ஆக முடியல இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும். பட் அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணி கூட என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரைபரையும் பொதுமக்களையும் சரியான முறையில் கவர முடியலை, சரியான முறையில் பப்ளிக் கிட்ட சேர்க்க முடியல அவங்களோட வீடியோ டாப்பிக்கை பற்றி. ஸோ இதுக்கப்புறம் தான் அவங்க சூஸ் பண்ண ஒரு நபர் வேற யாரும் இல்லை, ஜின்னா. இப்போ தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்து இப்போ ஜென்யூனாக நடந்துக்கிறாப்புல. அவரு கூட சேர்ந்து சில ஆபாசமான வீடியோ, அதை கண்டென்ட்னு சொல்கிறாங்க. பட் அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வல்காரிட்டியாக இருக்கும். அந்த நபரை தான் இன்னைக்கு நிறைய யூடியூப் சேனலில் உட்கார